நேரம் வேற ஆயிட்டே இருக்கு. இவ்வளோ பாத்திரம் கிடக்கு, எல்லாத்தையும் கழுவிட்டு சாப்பாடையும் செஞ்சுட்டு லட்சுமி கூட போயிட்டு வரணும். ஒரு பத்து மணிக்கு போகலான்னா போயிட்டு வந்ததோடு வீடெல்லாம் திருப்பி ஒரு வாட்டி தொடச்சி எடுத்து போட்டுட்டு நாளைக்கு பொங்கலுக்குள்ளதெல்லாம் ரெடி பண்ண வேண்டியதான். பொங்கல் படிக்க கொண்டு வந்ததெல்லாம் அந்த ஆள் அப்படியே ஹாலே இருக்கு. அதை வேற எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். கடைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து எடுத்து வைக்க முடியும்.
ஏம்மா என்னம்மா காலையிலே தனியாக பேசிட்டு இருக்க?
இல்லை எந்திரிச்சிட்டியா வாணி? டக்குன்னு பல்ல தேய்ச்சிட்டு நான் காஃபியை போட்டு வச்சிருக்கேன், குடி. குடிச்சிட்டு இந்த பாத்திரம் எல்லாம் கொஞ்சம் கழுவி போடு மக்களே. காலையில சாப்பாடுக்கு இட்லியும் குருமாவும் வச்சிருக்கேன். சாப்பிட்ட பிளேட்டு எல்லாத்தையும் கழுவி எடுத்து நீட்டா போடுங்க.
ஏம்மா என்னம்மா நீங்க எந்திரிச்சு வந்ததோடி வேலை சொல்லிட்டு இருக்கீங்க?
எட்டி சொல்ல வேலையை செய், நாளைக்கு பொங்கல்லாம். இப்பதே லட்சுமி கூட கொஞ்சம் வெளியே வரைக்கும் போயிட்டு இருக்கேன். முடிஞ்ச வர வேலையை முடிச்சிட்டு சீக்கிரமா வந்துருவோம். சாயந்தரம் போல ஜனனி அக்காவுக்கு பொங்கல் படி கொண்டு போகணும்ல. நான் வர்றதுக்குள்ள அவ்வளவு வேலையை முடிச்சு வீடையும் தூத்து தொடச்சு போட்டுருக்கேன்.
ஏம்மா உனக்கு வேலை செஞ்சு தரணும்னே நீ அப்பப்போ வெளியே போயிருவம்மா.
ஏட்டி அவன் வந்து கூப்பிட்டு போனா நாட்டிக்கு மெனக்கெட்டு இப்போ போகலைன்னா என்னடி நினைக்கவா? ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிருங்க. மத்தியானம் சாப்பாடு இன்னைக்கு வேணா கடையில இருந்து ஏதாச்சும் வாங்குவோம். இப்போ எனக்கு வச்சுட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை. காலையில உள்ள சாப்பாடை சாப்பிட்டுட்டு வேலையெல்லாம் முடிங்க. நான் வரும்போது வெளியே இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வரேன். மத்தியானம் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு நைட்டும் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு தான் நம்ம கோலம்லாம் விடணும்ல. நைட்டு ஒரு ஏழு மணிக்கு போல கோலத்தையெல்லாம் விட்டுட்டு சீக்கிரமா படுப்போம். டீ நாளைக்கு காலையில சீக்கிரம் எந்திக்கணும்.
ஏம்மா இப்போ தானம்மா எந்திரிச்சு வந்தேன். இன்னைக்கு நைட்டு தூங்குது, காலையில எந்திக்கிறது வரைக்கும் நீ பேசியாச்சு.
பின்ன போ, போய் கிடந்து உறங்கு. நான் ஒரு இடம் போகல, வீட்டிலேயே இருக்கேன். நானும் இது மாதிரி ஒரு நாள் ஒரு வேலையும் செய்ய முடியலன்னு சொல்லி இருக்க முடி, அப்பதான் தெரியும். அப்பப்பா வருவீங்களா, எம்மா பசிக்கு, எம்மா காப்பியை போடு தண்ணியை போடு அப்படின்ட்டு. இனிமே வாங்க, ஒன்றும் செஞ்சு வைக்க மாட்டேனே.
ஏ அம்மா ஆரம்பிக்காத, நான் போய் பல்ல தேய்ச்சிட்டு வரேன், எனக்கு காஃபி எடுத்து வை.
நான் காஃபியை போட்டு ஃப்ளாஸ்க்ல தான் வச்சிருக்கேன், அந்த டேபிள் மேலே இருக்கு, எடுத்து ஊத்தி குடி. அந்த எரும மடையை போய் எழுப்பி விடு.
ம் அவன் நான் எழுப்பின உடனே எந்திரிச்சிருவா.
எட்டி நேற்று வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்தீங்களா? கரெக்டா இருக்கா அளவெல்லாம்?
ஆமாம்மா எனக்குள்ளது கரெக்டாக இருக்குது, ஆனால் ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் லூஸாக இருக்குது.
அப்புறம் ஏன் அதை இன்னும் வச்சுட்டு இருக்க? போ, அந்த அக்கட்டை கொண்டு போய் கொடுத்து சைடு அடிச்சு வாங்கிட்டு வா. இல்லை என்ன நாளைக்கு காலையில செய்யலான்னு இருக்காதீங்க.
ஆ சரிம்மா, சாப்பிட்டுட்டு போகிறேன்.
பிள்ளைகள் என்ன சுறுசுறுப்பாக தான் இருக்கு. வாங்கிட்டு வந்து ட்ரெஸ்ஸை தச்சு கொடுக்க நேரம் கிடையாது. எனக்குள்ள பிளவுஸ் இன்னும் தச்சு கொண்டு வரலையே. என்ன செய்துக்கு கடைக்கு போயிட்டு வந்து அவள்கிட்ட போய் கேட்டு பார்ப்போம், தச்சு வச்சாலா இல்லையா, நீ இனிமே தான் வெட்டதுக்கே இருப்பாளா என்னமோ தெரியல.
பூமாரி, நேற்றுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தியா மக்களே?
ஆமாப்பா, அம்மா எனக்கு பிடிச்ச மாதிரியே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. நாங்க போன கடையில எல்லாமே நல்ல விலை குறைவா இருந்துச்சா, அதனால அம்மா எனக்கு ரெண்டு சுடிதாரும் எடுத்து தந்தாவ.
அப்படியே மக்களே, உனக்கு பிடிச்ச மாதிரி தானே எடுத்த?
ஆமாப்பா, அம்மா எனக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுத்து தந்தாங்க. ஆனா அம்மா தான் ரொம்ப கம்மியா சேலை எடுத்துட்டாவ. ஆயிரம் ரூபாய்க்கு கூட ஒரு சேலை எடுக்கல, ஐநூறு அறுநூறு ரூபாய்க்கு ஒரு சேலை எடுத்தாவ பொங்கலுக்கு போட.
ஏன் மக்களே, நிறைய பைசா தந்து தானே விட்டேன். மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு கிட்ட அம்மா கிட்ட கொடுத்துருந்தானே.
அம்மா எப்படிடா காசை மிச்சம் பிடிக்கலான்னு இருப்பாவ. கரெக்டா அந்த கடையில விலையும் கம்மியா இருந்துச்சா, அம்மா கம்மி விலையில சேலை எடுத்தாவ.
ஐயோ ஐயோ, உங்க அம்மாவை வச்சுக்கிட்டே முடியல.
என்ன அப்பாவும் மவளும் சாந்தி அம்மையை பத்தி குறையா?
உன்னை பத்தி எதுக்கு லட்சுமி நாங்கள் குறை சொல்ல போறோம்?
ஆமாம்மா, உன்னை பத்தி குறை சொல்லல, நல்லதா தான் பேசிட்டு இருந்தோம்.
நல்லதா பேசிட்டு இருந்தீங்களா? சரி என்ன பேசுனீங்க சொல்லு பாப்போம்.
லட்சுமி, நான் தான் உனக்கு நாலாயிரம் தந்து விட்டோம்ல, நீ எதுக்கு சேலையை வந்து அறுநூறுபாய்க்கு எதுவும் எடுத்தியாம? கொஞ்சம் நல்ல காஸ்ட்லியான புடவையே எடுத்துருக்க வேண்டியது தானே லட்சுமி.
ஓ, இதுதான் பேசிட்டு இருந்தீங்களோ? எதுக்குங்க அறநூறு ரூபாய்க்கு நல்ல சேலை கிடைக்கி, நல்ல காட்டன் சேலை. அதுதான் இந்த சூடு காலத்துல கட்டும்போது நல்லா சாஃப்டா செம்மையா இருக்கும். நல்ல விலையும் கம்மியா இருந்துச்சு. சரின்ட்டு அதே எடுத்தாச்சு. எதுக்கு போட்டு ஆயிரம் ரெண்டாயிரம்னு புடவை எடுத்து நம்ம எங்கே தான் போவோம், வீட்டில் தானே இருக்கோம். ஏதோ சின்ன ஃபங்க்ஷன், பால் காய்ப்பு மாதிரி இந்த என்ன சொல்றதுக்கு கல்யாணம் ரிசப்ஷன் போகும்போது கட்டதுக்கு அது நல்லா கிராண்டாக தான் இருந்துச்சு. சரி பொங்கல் தானேன்ட்டு அதை எடுத்தாச்சு. நான் எது எடுத்தா என்ன, உங்க மோளுக்கு அவ கேட்டதுக்கு மேலே எடுத்து கொடுத்தாச்சு.
அவளுக்கும் உனக்கும் சேர்த்து தானே தந்து விட்டேன் லட்சுமி.
எதுக்குங்க இப்போ போட்டு காசு இல்லாத நேரத்துல இருக்க காசு எல்லாம் செலவழிச்சுக்கிட்டு? அதனாலதான் நான் கம்மியா எடுத்துட்டு பூமாரிக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. செருப்பு வேணும்னு கேட்டா அதையும் வாங்கி கொடுத்தாச்சு, எல்லாம் வாங்கியாச்சு. என் பிள்ளையும் நான் சொன்ன மாதிரி கேட்டா எவ்வளவுக்கு எடுக்கணுமோ அதுல ஒரு ரூபாய் கூட கூட எடுக்காம அவளுக்கு பிடிச்சதா பார்த்து நான் சொன்ன ரேட்ல எடுத்துட்டா. அதனால அவளுக்கு ஒரு செருப்பும் வாங்கி கொடுத்தேன். ஆமா, நாளைக்கு பொங்கலுக்கு நான் தான் கலக்க போறேன். எங்க அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஆ என்ன லட்சுமி சொல்லு.
ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன மக்களே, உங்க அம்மா என்ன பேச போறா?
என்னவோ எனக்கும் தெரியலையே.
என்ன லட்சுமி சேரெல்லாம் இழுத்துட்டு வந்து போட்டு இருந்திருக்க, இது முக்கியமான விஷயமோ?
ஆமாங்க, நம்ம ராம் ஜனனியை பத்தி தான்.
என்ன லட்சுமி, அதை நான் சொன்னோம்ல உனக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணு அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்து இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
அம்மா, அண்ணனும் அண்ணி இங்கே வர போறாங்க. ஆமா மக்களே, நாளைக்கு இங்கே கூட்டு வரலான்னு இருக்கேன். நாளைக்கு தை பிறக்குவல, கையோடு இங்கே கூட்டு வந்து பொங்கல் போட வைக்கலாம் அப்படின்னு நானும் அப்பாவும் பேசிட்டு இருந்தோம். ஐ ஜாலி, அண்ணனும் அண்ணி இனிமே இங்கே தான் இருப்பாங்களோ? இங்கே தான் இருப்பாவ. ராம் இங்கே வளர்ந்தவன் தெரியாது. ஜனனிக்கு இந்த வீடு வசதியா இருக்குமோ இல்லையோ ஒன்றும் தெரியல.
கூப்பிட்டுருக்கேலா, அவங்களுக்கு இங்கே வந்து இருக்கணும்னா இருக்கட்டும், இல்லை டெய்லி வந்து போய் இருக்கதா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அவங்க இப்போ எடுத்திருக்க வீடு அவங்களுக்கு நல்லா வசதியாக இருக்குன்னா அதுலேயே இருக்கட்டும். சின்ன பிள்ளைங்க இப்போ தானே கல்யாணமாக இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிறதோ ஒரு ரெண்டே பெட்ரூமு, ஒரு ரூமில் நம்ம படுப்போம், இன்னொரு ரூமில் அவன் வந்தால் படுப்பான், அவன் இல்லாத டைமில் பூ மாதிரி யூஸ் பண்ணுவா.
அப்பா எனக்குலாம் அந்த ரூம் வேண்டாம், அண்ணனும் அண்ணியும் அந்த ரூம்ல இருக்கட்டும்.
அது இல்லை மக்களே.
எங்க எனக்கு புரியுதுங்க, அவகிட்ட வச்சு எதுவும் சொல்லாதீங்க.
ஆ புரிஞ்சுதுல, அதனால தான் சொன்னேன் வசதி இருக்குமா இல்லையா தெரியல, ரெண்டு பேரும் இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு.
சரிங்க இருக்கட்டும், கூப்பிட்டுருக்கோம்ல, அவங்க விருப்பம் போல இங்கே இருந்தாலும் சந்தோஷம் தான். இல்லை டெய்லி போய் வந்து அந்த வீட்லயே இருந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ரெண்டு பேரும் இங்கே வந்தால் ஜாலியாக இருக்கும். நான் இப்போ சொல்ல வந்தது வேற ஒரு விஷயம்.
ம் என்னம்மா லட்சுமி சொல்லு.
ஏங்க, நம்ம ராம கல்யாணம் பண்ணிட்டு வரக்கூடிய பிள்ளைக்கு நமக்கு நம்ம ஒரு அஞ்சு பவுன்ல செயின் போடணும் அப்படின்னு நினச்சிருந்தோம்ல.
ஆமாம், முன்னாடியே நீ சொல்லிட்டே இருப்ப, அதுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டு சேர்த்துலாம் வச்சிருக்கேலாம்.
ஆமாங்க, இப்போ அஞ்சு பவுன் செயின் வாங்குறதுக்கு பணம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கு. பேசாம நம்ம ஜனனிக்கு தாலி செயின் இல்லைல்ல, மஞ்சள் கயிற்றுல தானே போட்டிருக்கா. ஒரு தாலி செயின் ஒன்று வாங்கி போட்டுருவோமா?
லட்சுமி, நமக்கு இப்போ இருக்கக்கூடிய நிலமையில இதெல்லாம் தேவையா? இல்லை என் மனசில் பட்டதை சொன்னேன், உனக்கு எது சரின்னு படுவோ அதை பண்ணு. இந்த வீட்டில் எல்லா முடிவே நீ தான் எடுப்ப. நான் என்னைக்கு நீ சொல்லக்கூடிய முடிவை தப்புன்னு எடுத்திருக்கணும் அப்போல்லாம் நான் ஏதாவது பிரச்சனையில தான் போய் நின்று இருக்கேன். என் வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி நீ, உன்னோட முடிவு தான் என் முடிவு. நீ என்ன நினைக்கியோ அதையே பண்ணு.
இல்லைங்க, நம்ம இந்த வீட்டில் வரக்கூடிய மருமகளுக்கு தானே சேர்த்து வச்சிருந்தோம். இப்போதான் மருமக வந்தாச்சுல. அவளை முத முத நாளைக்கு இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறோம். கையோட செயினையும் வாங்கி அவளுக்கு தாலியும் பிரிச்சு கொடுத்துருவோமே.
நீ சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் இந்த பண விஷயம்னு வரும்போது நம்ம இப்போ கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கோம்.
அதுக்கு தாங்க சொன்னேன், அதுக்குன்னு மாற்றி வச்சிருக்க பணம் அப்படியே இருந்தாச்சுன்னு சொன்னா நம்ம வேற ஏதாவது விஷயத்துக்கு எடுத்து அதை செலவழிச்சிருவோம். அதனால தான் பேசாம அவளுக்கு செயினை வாங்கி போட்டுருவோமோன்னு நினைச்சேன். ராணியை கட்ட இன்னைக்கு கடைக்கு போகலான்னு வேற சொல்லி வச்சிருக்கீங்க.
ஓ, அப்போ மேடம் எல்லா முடிவும் எடுத்துட்டீங்க.
சீட்டு பிடிச்ச காசு அப்படியே இருந்தனா ஏதாவது விஷயத்துக்கு செலவழிஞ்சு போயிடும். அதை தான் யோசிச்சேன். நீங்க என்னன்னு யோசிச்சு சொல்லுங்க.
சரிம்மா, அப்போ உன் இஷ்டம்.
கல்யாணமான பிள்ளைலாம் கழுத்துல ஒரு சின்ன செயினை போட்டுட்டு சுத்திட்டு இருக்கு. நானே கல்யாணமாகி வரும்போது நம்மக்கிட்ட என்னதான் இருந்துச்சு, இருந்தாலும் ஒன்பது பவுன்ல நான் செயினை போட்டிருந்தேன். அந்த பிள்ளை எவ்வளோ பெரிய இடத்துலேருந்து வந்திருக்கு. அஞ்சு பவுனெல்லாம் அதுக்கு காணாதுதான். இருந்தாலும் நம்மளால இப்போ முடிஞ்சது அஞ்சு பவுன் தான். அதனால நானும் ராணியக்காவும் இன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்துடட்டுமா?
சரி லட்சுமி, அப்போ வாங்கிட்டு வந்துரு. நாளைக்கு நல்ல நாள் தானே, அந்த பிள்ளைக்கு தா- தாலியை பிரித்து கோத்துருவோம்.
ஆ சரிங்க. அப்போ ஒரு ஒன்பதரை பத்து மணி போல நானும் ராணியக்காவும் போயிட்டு வருவோம்.
ஆ சரிம்மா, வேறு காசு எதுவும் வேணுமா?
இல்லைங்க, என்கிட்ட இருக்கு.
ஆ சரி லட்சுமி.
பூமாரி, அம்மா கடைக்கு போயிட்டு வருவேன். கடைக்கு போயிட்டு வரதுக்கு முன்னாடி வீடெல்லாம் தூத்து ஒரு வாட்டி தொடச்சு போட்டுரு. நாளைக்கு பொங்கல்லாம் வந்ததோடு நாளைக்கு பொங்கலுக்குள்ளதெல்லாம் பார்க்கணும். நைட்டு கோலம்லாம் விடணும். ஆ சரிம்மா, நீங்க போயிட்டு வாங்க, நான் எல்லாம் பார்த்துக்கிட்டேன். ஆ சரி மக்களே.
லீவு நாள் கொஞ்சம் உறங்கலான்னு பார்த்தா அன்னைக்குன்னு பார்த்து காலையிலே முழிப்பு வந்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு வீட்டில் நிற்கலாம் பிள்ளைங்க கூட. என்ன காலையிலேருந்து ராணி ஆளவே காணும். ராணி, ராணி!
ஆ என்ன வாரங்க வாரேன்.
என்ன ராணி, காலையிலேயே குளிச்சு ரெடியாகி நெக்லஸ்லாம் போட்டு எங்கே போற? பொங்கல் இன்னைக்கா நாளைக்கா?
நீங்க வேற. இந்தாங்க காஃபி.
என்ன ராணி, எங்கேயாவது போறியா?
ஆமாங்க, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டு மட்டும் நாத்து சொல்லணும்னு நினைச்சி நாத்து வேலை வெளியெல்லாம் போயிட்டு வந்து ஒரே டயர்டா அப்படியே படுத்து உறங்கிட்டேன். எங்க நம்ம லட்சுமி இருக்காளா, அவ வந்து நகை கடைக்கு வரைக்கும் போகணும், என்ன கொஞ்சம் கூட வா அப்படின்னு கூப்பிட்டா. அதனால நானும் சின்ன பொண்ணும் லட்சுமியும் நகை கடைக்கு போறோம்.
நகை கடைக்கா? இப்போ எதுக்கு, என்ன வாங்க போறீங்க?
எங்க இந்த ஜானுக்கும் ராமுக்கும் தலை பொங்கல்லாம், அதனால இன்னைக்கு பொங்கல் பண்ணி கொடுக்கும். அது வந்து நாங்கள் யாருக்கிட்டையும் சொல்லலை, லட்சுமி கிட்ட முக்கியமாக நாங்கள் சொல்லலை. சொன்னாவ வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாள். முறைன்னு ஒன்று இருக்கு, எங்க அக்காலும் பேச மாட்டா. அதனால சாயந்தரம் போல அவளுக்கு பொங்கல் படி கொடுக்கறதுக்கு ஜாமான்லாம் வாங்கி வச்சிருக்கோம். சாயந்தரம் போல கொடுப்போம். நீங்க எங்கேயும் போயிடாதீங்க, வீட்லயே நின்னுங்க. இப்போ நாங்கள் நகை கடைக்கு எதுக்கு போறோம்னா, இந்த லட்சுமி வந்து அவ மருமகளுக்கு ஏதோ செயின் போடணும்னு ஆசைப்படுதா. ஜானுன்னு கிடையாது, வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளுக்கு ஒரு அஞ்சு பவுன்ல செயின் வாங்கி போடணும் அப்படின்னு நினைச்சிருந்தா போல இருக்கு. இப்போ சீட்டு பிடிச்சதோட அஞ்சு பவுன் வாங்குறதுக்கு பணம் இருக்கான். அதனால போய் கையோட ஒரு செயினையும் வாங்கிட்டு நாளைக்கு அந்த பிள்ளை கழுத்துல போட்டு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தா.
அடடே, அப்படியா? அப்ப நம்ம ஜானுவும் உங்களுக்கு பிடிச்சி போச்சோ?
<laughs> நம்ம பிள்ளை யாருக்காவது பிடிக்காம இருக்குமாங்க? அவ அம்புட்டு அழகு.
ஆமா ஆமா, என்ன முறைப்படி கல்யாணம் நடக்கல, அது ஒன்று தான்.
லட்சுமிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவளுக்கும் ஜானுவா முன்னாடியே பிடிக்குமா. ஆனால் வசதி அது இதுன்னு பார்க்கும் பார்க்கும்போது நம்ம பையனுக்கெல்லாம் கெட்டி தருவாளான்னு சொல்லி தான் அப்படி இருந்தா போல இருக்கு.
ஐயே, ராம் நல்ல பையன்லா.
ஆமாங்க, நம்ம ஜானு கொடுத்து வச்சவ தான்.
சரி, இப்போ என்ன நகை கடைக்கே போக போறீங்க?
ஆமாங்க, ஒரு ஒன்பதரை பத்து மணிக்கிட்ட போவோம். பிள்ளைங்க ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருப்பாவ. கொஞ்சம் அதுங்கள்ட்ட வேலையெல்லாம் செய்ய சொல்லுங்க. ஒன்று ரெண்டு வேலையை கொடுத்துருக்கேன், செய்யவே மாட்டாளுவோ. இந்த மேலே இருக்கிற ஷெல்ஃபு அது இதெல்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரம் பண்ணத்தெல்லாம் கீழே போட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து மேலே வச்சாச்சு. இந்த வீடை வந்து லைட்டாக தூத்து தொடச்சிட சொல்லுங்க. கொஞ்சம் பாத்திரம்லாம் கழுவ வேண்டியது இருக்கு, அதையும் கொஞ்சம் செய்ய சொல்லுங்க.
ம் ம் நீ சொன்னாலே ஒரு ரெண்டு பிள்ளைகளும் கேட்காது, இதில் நான் வேற சொல்லணுமா?
சொல்லுங்க, நீங்களும் சொன்னாதான் அதுக்கு செய்யும். மாதிரி காலையிலக்கு சாப்பாடுக்கு இட்லியும் குருமாவும் வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா டீ போட்டு ஃப்ளாஸ்க்ல வச்சிருக்கேன், வேணா எடுத்துக்கிடுங்க.
ராணிக்கா.
ஏய் சின்ன பொண்ணே வந்துட்டியா? வா வா உள்ள வா.
என்னண்ணே காலையில் உள்ள காஃபி குடிச்சிட்டு இருக்கீங்களோ? ஆமாம்மா தங்கச்சி, நீயும் போறியே அவங்க கூட. ஆமாண்ணே, செயின் வாங்குறதுக்கு பணம்லாம் இருக்கும்ல, அதனால பஸ்ஸில் போகாண்டாம் காரில் போகலாம் அப்படின்ட்டு கார் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ராணிக்கா, லட்சுமி அக்கா ஃபோன் பண்ணாவ, ரெடி ஆகி தான் நிற்கவலாம், நம்ம ரெண்டு பேரையும் அங்கே போக சொன்னாவ. நான் காரை எடுத்துகிட்டு தாக்கா வந்திருக்கேன், நம்ம அதில் போயிருவோமா?
சின்ன பொண்ணு காரை கொண்டாந்து இதுலயே விட்டுருக்கேன், வசந்தி பார்த்தா அவ்வளவுதான்.
ஐயா ஆமாக்கா, நான் மறந்தே போயிட்டேன். சரி வாங்க, அவ வெளியே வர்றதுக்குள்ளாடி நம்ம ஓடிடுவோம். ஏம்மா தங்கச்சி வசந்தி கிட்ட சொல்லலையோ? ஏன் அம்மா, அதெல்லாம் ஒரு பொம்பளையா? அடுத்தவங்களுக்கு நல்லது நடக்குதுன்னு தெரிஞ்சாலே அதுக்கு பிடிக்காது, வயிற்றுச்சலாக இருக்கும். அதனால தான் யார்கிட்டையும் சொல்லாமல் போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் மூணு பேர் மட்டும் போகிறோம். நல்ல வேளை என்கிட்ட சொன்னீங்க, என்கிட்ட எதுவும் கேட்டாவனா நான் உளறி வச்சிருப்பேன்.
எங்க வாயை வச்சுட்டு பேசாம இருங்க, அப்புறம் எங்ககிட்ட ஆடிருவா ஆடி.
ஆமாண்ணே சொல்லிடாதீங்க, நீங்கள் சொல்லிட்டீங்களா ஒருத்தங்க கிட்ட கூட நான் வாயை திறக்க மாட்டேனே. சரி அக்கா போமா, லேட் ஆயிட்டு.
ஆ சரி சின்ன பொண்ணு போலாம்.
இந்த பொம்பளைங்க கூட்டணி போட்டுட்டாளுகோ அவ்வளோதான், நம்மெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருக்கோன்ட்டு ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்காளுகோ.
சின்ன பொண்ணு நல்ல ஆளு தான் நீ, அவ வீட்டு முன்னாடியே காரை கொண்டு விட்டுருக்க.
ஏக்கா ஆமாக்கா, எனக்கு மறந்தே போயிட்டு. சரி வாங்க டக்குன்னு ஏறி போயிடுவோம், அவ வெளியே மட்டும் வந்தா அவ்வளோதான்.
ஆ சரி சின்ன பொண்ணு வாடியா. என்ன சின்ன பொண்ணு கார் தானே போன மாதிரி இருந்துச்சு, இந்நேரத்துல எங்க போயிட்டு வாரா? கூட யாராவது போனாவளோ? ராணி அக்கா போன மாதிரியும் இருக்கு. காலையில இவங்க எங்க போறாவ? அதுவும் நம்ம கிட்ட சொல்லாம எங்க போறாவ? சின்ன பொண்ணுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு பார்ப்போம். என்ன ரிங்கு போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்க. சரி ராணி அக்காவுக்கு அடிச்சு பார்ப்போம். என்ன ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஃபோனே எடுக்க மாட்டேங்காவ? ரைட்டு, நம்ம வரக்கூடாதுன்னு நம்ம கிட்ட சொல்லாம ரெண்டு பேரும் கிளம்பி எங்கேயோ போயிருக்காவ. நான் மட்டும் எங்க போனோம்னாலும் இவ்வளோ இழுத்துட்டு தானே போறேன். இவ்வளோ கிட்ட எந்த விஷயத்தையாவது நான் மறைக்கணும், என்ன மட்டும் கலட்டி விட்டுட்டு போக ரெண்டு பேரும். இல்ல இல்ல, இனிமே இதுங்க கிட்ட நம்ம பேச்சுவார்த்தை வைக்க கூடாது. ஆமா உண்டு, நம்ம வேலை உண்டுன்னு இருந்தாதான் சரி. இனிமே இந்த ஏரியால ஒருத்தங்க கிட்ட நான் பேச மாட்டேனே. பேசினேன் என் செருப்பால என்னையே நான் அடிச்சுப்பேன். ராணி அக்காவும் இல்ல, சின்ன பொண்ணும் இல்ல. இப்போ என்ன பண்ணலாம்? நமக்கு வேற போர் அடிக்குமே. சரி உமா வீடு வரைக்கும் போயிட்டு வருவோம்.